வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dharapuram த்துலேருந்துங்க ஒரு பதினேழு கிலோமீட்டரில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெட்டல் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலம் மூலம் இழுத்த மாதிரி வந்துருங்க பூமி. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சரி ஊட்டுங்க. வாரத்தில் வந்து நாலு நாள் நம்மளுக்கு கூட்டு கிணறுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வராதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஜல மூளை மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக இழுத்த மாதிரி இருக்குங்க. பூமி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருமே, dharapuram த்துலேருந்துங்க ஒரு பதினேழு கிலோமீட்டருமே இந்த பூமிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க. இந்த மூணு ஏக்கர் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி பக்கம் வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. ஏன்னா இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் வந்துங்க கூட்டுக்கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. நல்லா ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் வாங்கி பிரிச்சுக்கிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது dharapuram த்துக்கும் வந்து பக்கமாக வந்துருங்க. குடிமங்கலத்துக்கும் பார்த்தீங்கன்னா பக்கமாக வந்துருங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தார் ரோடு வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நூற்றம்பது டு நூற்றம்பது மீட்டர் வந்து உங்களுக்கு மெட்டல் ரோட்டில் வர மாதிரி இருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு ஜலம் மூலம் சுத்தமாக பார்த்தீங்கன்னா தனியாக வந்துங்க ஒரு ஐம்பது சென்ட் பக்கம் இழுத்து போன மாதிரி இருக்குங்க. ஜலமூலை மட்டுங்க. வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. dharapuram த்துக்கு பக்கத்தில், குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் ரேட் கொஞ்சம் கம்மியாக தொலாவிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏன்னா இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் கூட்டுக்கிணறு சர்வீஸ் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் வந்து விவசாயம் பண்ணுற அப்படி தான் தாராளமாக பண்ணிக்கலாங்க. சுற்றியுமே வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வந்தால் போனால் தங்குறதுக்கு வந்து எந்த பயமும் இல்லைங்க.
மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசி பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine செவனுங்க. இதுபோல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோல் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியை வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.